அஞ்சனா தேவிக்கும் வானர வீரனுக்கும் திருமணம் முடிஞ்சாச்சு. இதுல ரொம்பவே சந்தோஷமா இருந்தது யாருன்னா கேசரி தான். சிவபெருமான் தனக்கு கொடுத்த வரப்படி பேரன் பிறக்க போறான் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாரு. ஆனா திருமணமாகி நீண்ட காலமாகியும் அஞ்சனா தேவிக்கு குழந்தையே பிறக்கல. சிவபெருமான் கூறியது பொய்யாகாது, நிச்சயம் நடக்கும் என்று நினைத்து கேசரி சிவபெருமானை நோக்கி தியானம் செய்யறாரு. இவரை போலயே அஞ்சனாவுக்கும் திருமணமாகி பல ஆண்டு ஆகியும் புத்திர பாக்கியம் ஏற்படவில்லையே அப்படின்னு வேதனையே அழிச்சிச்சு. அந்த சமயத்துலதான் தர்ம தேவதை குரத்தி வேடத்துல வீதி வீதியா வந்து மக்களுக்கு குறி சொன்னாங்க. அஞ்சனையின் தோழிகள் அவளை தன்னுடைய தலைவியான அஞ்சனாவுகிட்ட கூட்டிட்டு போறாங்க. அம்மணி, கவலை எதற்கு, உன் எண்ணம் ஈடேற போகுது அப்படின்னு சொல்றாங்க. இத கேட்ட உடனே அஞ்சனா ரொம்ப ஆர்வமானா, எனக்கு புத்திர பாக்கியம் ஏற்படுமா, சொல்லு சொல்லு அப்படின்னு கேக்குறா. உடனே குரத்தி அஞ்சனையின் கையை நீட்ட சொல்றா. அம்மா, இது மிகவும் யோகமான கை, உனக்கு சீக்கிரத்திலேயே பராக்கிரமசாலியான ஒரு மகன் பிறக்க போகிறான், ஆனா அப்படின்னு நிறுத்துறா. இத கேட்ட உடனே அஞ்சனை, சொல்லுமா, ஆனா அப்படின்னு ஏன் தயங்குற, குழந்தை பாக்கியம் ஏற்படுமா ஏற்படாதா அப்படின்னு கேக்குறா. உடனே குரத்தி சொல்றா, நிச்சயமா ஏற்படும் மகளே, ஆனா நீயும் உன் கணவனும் திருமலைக்கு சென்று வெங்கடாச பெருமான வணங்கணும், அதுக்கப்புறமா உன்னுடைய மகன் பிறந்து சீரும் சிறப்போடும் நீடூழி வாழ்வான் அப்படின்னு சொல்றா. இந்த குரத்தி சொன்னது எல்லாத்தையும் கேட்ட அஞ்சனை தன்னுடைய அப்பா கிட்டையும் கணவர்கிட்டையும் சொல்றா. கேசரிக்கு இதை கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷமாச்சு. உடனே தன்னுடைய மகளையும் மருமகனையும் திருமலைக்கு அனுப்பி வைக்கிறாரு.